بسم الله الرحمن الرحيم حي على الصلاه ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا وسيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له اشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون يا ايها الناس اعبدوا ربكم الذي خلقكم من نفس واحده يا ايها الذين امنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم اعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اما بعد கண்ணியத்துக்குரிய அல்லாஹின் அடியார்களே அல்லாஹு அபுல்லா அலமீன் எப்படி அவனுடைய அருளால் இந்த ரமதானுடைய மாதத்தில் அல்லாஹ் என்னையும் உங்களையும் இந்த ஜுமாவுடைய தினத்தில் இந்த பள்ளிவாசலில் அல்லாஹ் ஒன்று சேர்த்தானோ அதுபோன்று அல்லாஹு அபுல்லாலமீன் எம்மை ஜன்னத்தில் ஃபிர்தௌசில் அதிலும் குறிப்பாக அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல் அல்லாஹ் அலிஹி வசல்லம் അവോടും അവളുകളോടും അല്ലാഹു എന്നെയും ഉള്ള മുസ്ലിമുകളെയും ഒന്ന് മാദം അല്ലാഹുടേ തൂദർ മുഹമ്മദ് റസൂലുള്ളാ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം മൻ റമദാന വഹ്തിസാബ ലഹു മാ തഖദ്ദമ മിൻ ദംബി യാ അവമതാനുടേ മാദത്തിൽ ഈമാനോടും നന്മയെ എതി நோன்பை நூற்பாரோ அவருடைய முன்பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னிக்கிறார் அல்லாஹுடைய தூதசல்லல்லாஹ் அலிகிவசல்ல சொன்னார்கள் மன் காம ரமதான ஈமானன் வஹ்தி சாபன் யார் ரமதானுடைய இரவுகளில் அல்லாஹுவை நின்று வணங்குகிறார்களோ அவர்களுடைய முன் முன்பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கிறான் அசுல்லாஹ் சல்லல்லாஹு லிஹிவஸ் செல்ல மேலும் சொன்னார்கள் மன் காம லைலதல் கதிரி ஈமானன் வஹ்தி சாபன் யார் லைலத்துல் கதிருடைய இரவில் ஈமானோடும் நன்மை எதிர்பார்த்தும் நின்று வணங்குகிறார்களோ அவர்களுடைய முன்பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னிக்கிறான் பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய மாதமாக அல்லாஹ் ஷஹ்ரு ரமதானை தேர்ந்தெடுத்திருக்கிறான் பாவங்கள் ரமதானிலும் மனிதர்களோடு இருப்பதுதான் ரமதான் அல்லாத மாதங்களிலும் மனிதர்களோடு இருப்பதுதான் பாவங்களிலிருந்து மனிதர்கள் விலகி வாழ முடியாது அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹு அலிகிவர் செல்ல சொன்னார்கள் நீங்கள் பாவம் செய் பாவம் செய்யவில்லை என்றால் அல்லாஹ் உங்களை நீக்கி பாவம் செய்யக்கூடிய மனிதர்களை அல்லாஹ் ஏற்படுத்தி அவர்கள் அல்லாஹ் மன்னிப்பை தேடுவார்கள் அல்லாஹ் மன்னிப்பார் என் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹு அலிகுவ செல்ல சொன்னார்கள் அல்லாகுடைய தூதர் சொல்லல்லாஹு அலி ஹீவ செல்ல சொன்னார்கள் குல் உபனி ஆத மகத்தா உம் ஆதமுடைய பிள்ளையாக பிறந்த எல்லோரும் பாவம் செய்யக்கூடியவர்கள் தான் ஆனால் அதில் சிறந்தவர்கள் அதில் மேலானவர்கள் யார் தௌபாவின் மூலமாக திரும்பக்கூடியவர்கள் அல்லாஹுடைய தூதர் அல்லாஹு அழிஹிவசல்ல சொன்னார்கள் நானும் பாவம் செய்யக்கூடியவன் தான் நீங்களும் பாவம் செய்யக்கூடியவர்கள்தான் ஆதம் அழகிசல்லாம் முதற் முதற்கொண்டு உலகம் முடியும் வரை பிறக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் பெரும்பாவங்கள் சிறுபா சிறுபாவங்கள் என எல்லா பாவங்களையும் செய்யக்கூடியவர்கள் நபிமார்களை மட்டும் அல்ல பெரும் பாவங்களில் இருந்து பாதுகாப்பார் அல்லாகவால் பாதுகாக்கப்பட்டவர்கள் அவர்கள் பெரும் பாவங்களால் அவர்களும் பாவங்களுக்கு உரித்தானவர்கள் தான் ஆனாலும் ஆனால் மனிதன் பாவம் செய்வான் பாவம் செய்யக்கூடிய மனிதன் தன்னை அல்லாஹுடத்திலே உயர்த்தி கொள்ள வேண்டும் என்றால் அந்த பாவங்களுக்கு மன்னிப்பை அங்கீகரிப்பானோ அவரிடத்திலே அவன் திரும்ப வேண்டும் அல்லாஹு அழைப்பு விடுக்கிறான் மட்டும் அழைக்கவில்லை அல்லாஹ் குற்றவாளிகளை மட்டும் அழைக்கவில்லை அல்லாஹுடைய அழைப்பு பொதுவானது ஈமான் கொண்ட எல்லோரும் அல்லாஹ் திரும்பி விடுங்கள் ஒ தௌபா என்றால் பாவம் மன்னிப்பு என்ற அர்த்தம் மட்டும் அதில் உள்ளடங்காது தௌபா என்றால் அல்லாஹ் தௌபா செய்கிறேன் என்ற வார்த்தை மட்டும் உள்ளடங்காது அத்தௌபா அருஜோ இரல்லா அல்லாஹுவை நோக்கி ஒரு அடியான் திரும்புதல் தௌபா எதிலிருந்து அல்லாஹ் தடுத்த அல்லாஹ் வெறுக்கின்ற காரியங்களில் இருந்து அல்லாஹ் நேசிக்கின்ற அல்லாஹ் பொருந்தி கொள்கிற காரியத்தின் பக்கம் திரும்புதல் தௌபா அல்லா அதைத்தான் சொல்கிறான் ஈமான் கொண்டவர்களே அல்லாஹுடத்திலே தௌபாவின் மூலமாக திரும்பி விடுங்கள் அல்லாஹுடைய தூதர் முகம்யாஸ் மனிதர்களே அல்லாஹுடைய ரசூலாக நபியாக இருக்கக்கூடிய நான் അല്ലാഹു അബുൽ അവ ذكر الله فاستغفروا لذنوبهم ومن يغفر الذنوب الا الله ஒரு மனிதன் இறை நம்பிக்கை கொண்டவனை பற்றி அல்லாஹ் சொல்கிறான் அல்லாஹ்வை அஞ்சக் பற்றி அல்லாஹ் சொல்கிறான் அவர்களும் ஒரு கால் மானக்கேடான அசிங்கமான அல்லாஹ் வெறுக்கக் காரியத்தை செய்ததற்கு பிறகு அல்லாஹ் நினைவு கூர்ந்து ذكر الله ஒரு பாவம் செய்யக்கூடிய ஒரு முக்மின் பாவத்தை செய்து முடித்தால் உடனடியாக அவனுடைய உள்ளத்திலே வரக்கூடிய தன்மை அல்லாஹ் சொல்கிறான் நினைப்பார்கள் நினைவு கூறுவார்கள் அல்லாஹுடைய பார்வையின் வெட்க குணத்தை உணர்வார்கள் அல்லாஹுவின் நினைவு சாதாரணமானது கிடையாது அல்லாஹ்மீன்களை பற்றி சொல்கிறான் இதா ஓஜிலுக்குழு முகும் அவர்கள் அல்லாஹுவை நினைத்தால் அவர்களுடைய உள்ளங்கள் அல்லாஹுவை அல்லாஹுவின் அச்சத்தால் அஞ்சி நடுங்கும் என்று அல்லா சொல்கிறார் கொண்டவர்களுக்கு இன்னும் நேரம் வரவில்லையா அல்லாஹுவின் அச்சத்தால் அல்லாஹுவின் நினைவால் அவர்களுடைய உள்ளங்கள் அஞ்சி நடுங்குவதற்கு தொழுகையை விடுபவர்களே அல்லாஹுவின் அச்சத்தால் உங்களுடைய உள்ளங்கள் அல்லாஹுவின் நினைவால் அஞ்சி நடுங்குவதற்கு நேரம் வரவில்லையா குரானை விட்டு தூரமாகி வாழ்பவர்களே அல்லாஹுவின் நினைவால் உங்களுடைய உள்ளங்கள் அஞ்சி நடுங்குவதற்கு இன்னும் நேரம் வரவில்லையா அல்லாஹுவை மறந்து பாவங்களில் திளைத்திருப்பவர்களே அலம் அநிலதீனா அமனு இன்னும் ஈமான் கொண்டவர்களுக்கு நேரம் வரவில்லையா அல்லாஹுவின் அச்சத்தால் அவர்களுடைய உள்ளங்கள் அல்லாஹுவின் நினைவால் அஞ்சி நடுங்குவதற்கு அல்லாஹுவை நினைத்தால் பிரஷ்ட தன்னுடைய பாவத்திற்காக ரப்பிடத்திலே மன்றாடி மன்னிப்பை கேட்பான் அல்லாஹ் சொல்கிறான் இப்படி அல்லாஹுவை அல்லாஹுவின் நினைவை கொண்டு அல்லாஹுவிடத்திலே திரும்பி வரக்கூடிய இந்த அடியானை அல்லாஹுவை தவிர யார் மன்னிக்க முடியும் குர்ஆனுடைய மகத்துவமிக்க வசனம் அது அல்லாஹ் சொல்கிறான் குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபூ அலா அன்ஃபுஸிஹிம் அல்லாஹ் சொல்கிறான் வரம்பு மீறி பாவம் செய்த பாவிகளை என்ற குற்றவாளிகளை பாவம் செய்த அநீதவான்களை அழைக்கவில்லை அல்லாவின் அழைப்பை கவனியுங்கள் அல்லாஹின் அடியார்களே அல்லாஹ் அழைக்கிறான் ஏன் ஐபாதி என் அடிமைதான் நீங்கள் என் அடியார்கள் தான் நீங்கள் நீங்கள் பாவம் செய்கிறீர்கள் என்பதை பாவம் செய்வீர்கள் என்பதை அஹ் அறிந்து வந்தான் ஏன் இபாதி அல்லதினா சிவஃபு அலான் புசெஹின் தங்களுக்குத் தாங்களை அணிந்து விளைத்து மீறி பாவம் செய்தவர்களே லா தக்குனத்தும் மிற ரஹமத்துல்லாஹ் லா தக்குனத்தூம் மிர் ரஹமத்துல்லா அல்லாஹ் அருளில் ஒரு காலம் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள் உ அல்லாஹ் அல்லாஹ அல்லாஹ் அல்லாஹுடைய அருளில் ஒரு காலம் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள்

ஆதரவு கொண்டிருக்கும் காலமெல்லாம் நான் உன்னை மன்னித்துக் கொண்டே இருப்பேன் ஓலா உபாலி எதையும் நான் பொருட்படுத்த மாட்டேன் எபுனாதம் ஆதனுடைய மகனே ல உபலக துணுமு கானா ரசமா உன்னுடைய பாவங்கள் வானத்தின் முகலைத் தொட்டுவிட்டாலும் துங்க சகஃபர் சனி அதற்குப் பிறகு என்ன இடத்திலே மன்னிப்பு கேட்டால் லஃபர் சுல க ஆலாமா காணமின் ஓலா உபாலி உன்னை மன்னிப்பேன் எதையும் நான் பொருட்படுத்த மாட்டேன் எப்படி ஆதம் ஆதமுடைய மகனே நாளை மறுமையில் வருகிறாய் பாவங்கள் உலகமளவு உலக உலகமளவு பாவங்களோடு மறுமையில் வருகிறாய் ஆனால் அந்த பாவத்தில் எனக்கு இணை வைக்கக்கூடிய பாவம் மட்டும் இல்லை என்றால் நீ சுமந்து வந்த பாவங்களை நான் மன்னிக்கிறேன் எதையும் நான் பொருட்படுத்த மாட்டேன் அல்லாஹுடைய தூதர் சொல்லலாம் அணுகி செல்ல மேலும் சொன்னார்கள் ஆதனுடைய மகன்களே இன்னக்கும் துஹ்தி ஊனவில்லை இலி ஒன்னஹார் அல்லாஹ் கூறுவதாக நீங்கள் காலையிலும் பாவம் செய்கிறீர்கள் மாலையிலும் பாவம் செய்கிறீர்கள் ஆனால் நானோ எல்லா பாவங்களையும் மன்னிக்கிறேன் என்னிடத்தில் கேட்டால் அல்லாஹுடைய தூதர் செல்லாக அணுகி செல்ல சொன்னார்கள் இரவில் ஒரு அடியான் பாவம் செய்வதற்காக பகலில் அல்லாஹ் தன்னுடைய கரத்தை விரித்து வைத்திருக்கிறார் பகலில் அடியார் செய்யக்கூடிய பாவங்களை மன்னிப்பதற்காக இரவில் அல்லாஹ் தன்னுடைய கரத்தை விரித்து வைத்திருக்கிறான் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹூ அபுல் ஒவ்வொரு இரவும் அல்லாஹ் முதல் வானத்திற்கு அல்லாஹூ ஆலமின் இறங்கி வருகிறார் ஒவ்வொரு இரவும் இந்த உலகம் ஆரம்பித்ததிலிருந்து நான் பிறந்ததிலிருந்து நான் மரணிக்கும் வரை எனக்கான வாய்ப்பை ஒவ்வொரு இரவும் கேட்கிறான் தீர்ப்பு நாளின் அதிபதி அவன் அரசர்களுக்கெல்லாம் அரசன் அவன் முல்க் அவன் தான் அரசர்களுக்கெல்லாம் அரசன் அந்த அரசன் தான் தன்னால் படைக்கப்பட்ட ஒரு அடிமை ஒரு அடியான் பாவம் செய்த காரணத்தால் அவனை மன்னிக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹுடைய தூதர் செல்லு அணுகி செல்ல சொன்னார்கள் ஒவ்வொரு அல்லாஹ் முதல் வானத்திற்கு இறங்கி வருகிறான் இறங்கி வந்த அல்லாஹ் மூன்று கேள்விகளை கேட்கிறான் அடியார்களை பார்த்து விசாரணைக்கான கேள்வி அல்லாது அல்லாஹுடைய அருளின் கேள்வி அது இது உலகம் முடியும் வரை ஒவ்வொரு இரவும் அல்லாஹுடைய அழைப்பு இருந்து கொண்டே இருக்கும் அல்லாஹ் கேட்பான் என்னை அழைப்பவர்கள் இருக்கிறீர்களா அவர்களுடைய அழைப்பிற்கு நான் பதில் கொடுக்கிறேன் என்னிடத்திலே தேவைகளை கேட்பவர்கள் இருக்கிறீர்களா அவர்களுடைய நான் நிறைவேற்றுகிறேன் என்னிடத்திலே மன்னிப்பை தேடுபவர்கள் இருக்கிறீர்களா அவர்களுடைய பாவங்களை நான் மன்னிக்கிறேன் என்று அல்லாஹு அபுல் ஒவ்வொரு இரவும் அடியார்களை அழைத்துக் கொண்டிருக்கிறார் எந்த ரப்பை விட்டு தூரமாகி வாழ்கிறோம் எந்த ரப்பை மறந்து வாழ்கிறோம் என்னுடைய பாவங்களின் பொழுது நினைவு கூறாமல் வாழ்கிறோம் அல்லாஹூர் அப்பல்லின் மன்னிக்கக்கூடியவன் அவனிடத்திலே தௌபாவின் மூலமாக வரக்கூடிய எல்லோரையும் அல்லாஹூர் ஆலமின் மகிழ்வோடு அங்கீகரிக்கக்கூடியவன் அல்லாஹுடைய தூதர் அல்லாஹூ அழகி வசல்ல சொன்னார்கள் அல்லாகு அசத்துபர அன்பிதோபதி அபதி அல்லாஹ் ஒரு அடியாளுடைய பாவமன்னிப்பை பெரும் மகிழ்வோடு அல்லாஹ் கொள்கிறான் எப்படி தெரியுமா ஒருவன் பாலைவனத்திலே பயணம் செய்கிறான் செல்லக்கூடிய அந்த பயணி தன்னுடைய வாகனத்தையும் உணவையும் எடுத்து செல்கிறான் ஆனால் அசதியில் ஒரு இடத்திலே அமர்ந்து தன் வாகனத்தை பாதுகாத்து உணவை பாதுகாத்து உறங்குகிறான் அவன் உறங்கி அந்த பயணத்துடைய களைப்பு முடிந்ததற்கு பிறகு விழித்து பார்க்கிறான் அவன் கொண்டு வந்த வாகனம் இல்லை அவன் கொண்டு வந்த உணவில்லை அப்போது அந்த அடியால் அங்கும் இங்கும் வந்து பாலைவனத்திலே தேடுகிறான் எப்படி உணவில்லாமல் பயணிப்பது எப்படி வாகனம் இல்லாமல் பயணிப்பது என்ற அந்த அடியான் அழைந்து திளைந்து அவ்வளவுதான் இனிமேல் தப்பிப்பதற்கு வழி இல்லை மரணம்தான் என்று மறுபடியும் கலைப்பில் உறங்குகிறான் மறுபடியும் அவன் விழித்து பார்க்கிறான் அல்லாஹுடைய அவன் கொண்டு வந்த உணவும் அவன் கொண்டு வந்த வாகனமும் அவனுக்கு முன்னால் இருக்கிறது அதை பார்த்தவுடன் ஆஹா உயிர் போய் உயிர் வந்த மகிழ்ச்சியில் அவன் அல்லாஹுவை பார்த்து சொல்லிவிடுகிறான் அல்லாஹும்ம அஞ்சாபதி வானர புக் யால்லா நீ என் அடிமை நானும் இறைவன் என்று அவன் சொல்ல வேண்டியது யால்லா நான் உன் அடிமை நீ என் இறைவனென்று அசுவல்லாஹி சொல்லல்லாஹு அணுகிவசல்ல சொன்னார்கள் அவன் தெரிந்து சொல்லவில்லை மகிழ்ச்சியுடைய ஆனந்தத்தில் மகிழ்ச்சியுடைய எல்லையை கடந்த அவன் வார்த்தையில் தவறழைத்து விட்டான் இந்த அடியான் எப்படி தன்னை தான் தொலைத்த வாகனம் தான் தொலைத்த உணவு கிடைத்து உயிர் வந்து மகிழ்வடைகிறானோ இவன் அடையக்கூடிய மகிழ்வை விட தன்னை விட்டு பாவத்தில் சென்ற அடியான் தன்னை விட்டு குற்றத்தில் சென்ற அடியான் தன்னை மறந்து பாவத்தில் திளைத்திருக்கக்கூடிய அடியான் தன்னை நினைவு கூர்ந்து தன்னிடத்திலே வந்து சேர்ந்தால் அல்லாஹ் எல்லையற்ற அடைகிறான் என்று அல்லாஹ் தூதர் தூத செல்லல்லாஹு அணைகுவ செல்ல பவகசமாக அல்லாஹ் உயக்குபலு தௌபத்தன் ஐபா அல்லாஹ் அடியார்களுடைய பாவங்களை மன்னிக்க கூடியவன் உரி இது வையத்துழுவா அலைக்கும் அல்லாஹ உங்களை மன்னிப்பதை உங்களை தௌவாவின் மூலமாக அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதை அல்லாஹூர் அபுல் நேசிக்கிறான் விரும்புகிறான் அல்லாஹை மகிழ் மகிழ்வுபடுத்துங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே ரமதானுக்கு முன்னால் செய்த பாவங்களும் இருக்கிறது அல்லாஹிடத்திலே அந்த பாவங்களுக்காக மன்னிப்பை தேடுங்கள் அல்லாஹ் அந்த பாவ மன்னிப்பை எதிர்பார்க்கிறான் அல்லாஹ் அந்த பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறான் எத்துணை கோடி பாவங்களை சுமந்தாலும் எத்துணை பாவங்கள் உங்களுடைய கணக்கில் இருந்தாலும் மனம் திருந்தி அல்லாஹுவை அழைத்து யா அல்லாஹ் உன்னை நோக்கி நான் வருகிறேன் என்ற வார்த்தையை நீங்கள் உச்சரித்தால் போதும் அல்லாஹுடைய தூதர் அல்லாஹு அணுகி வசல்ல சொன்னாக ஒரு அடியான் எப்படி என்னை நினைவு கூறுவானோ அப்படித்தான் நானும் அவனை நினைவு கூறுவேன் அவன் என்னை தனிமையில் நினைவு கூர்ந்தால் நானும் அவனை தனிமையில் நினைவு கூறுகிறேன் அவன் என்னை ஒரு கூட்டத்தில் நினைவு கூர்ந்தால் அவன் நினைவு கூறக்கூடிய கூட்டத்தை விட சிறந்த கூட்டத்தில் நான் அவனை நினைவு கூறுகிறேன் அல்லாஹ் அவன் என்னை ஒரு ஜான் நெருங்கினால் நான் ஒரு முலம் அவனை நோக்கி நெருங்குகிறேன் அவன் என்னை நோக்கி ஒரு முலம் நெருங்கினால் இரண்டு கரமளவு அவனை நோக்கி நான் நெருங்குகிறேன் அவன் என்னை நோக்கி நடந்து வந்தால் என்னை நோக்கி அவன் நடந்து வந்தால் அவனை நோக்கி நான் விரைந்து வருகிறேன் என்று அல்லாஹ் கூறுவதாக அல்லாஹுடைய தூதர் முஹம்மது அல்லாஹுவின் நினைவு கூறுங்கள் கண்ணியத்துக்குரியவர்கள் பாவங்களை அல்லாஹிடத்திலே ஒப்படையுங்கள் குற்றங்களை எல்லா இடத்திலே ஒப்படையுங்கள் அல்லாஹுடத்திலே சௌபாவின் மூலமாக அல்லாஹிடத்திலே அல்லாஹ் தடுச்ச அல்லாஹ் வெறுச்ச காரியத்தில் இருந்து അല്ലാ നേസിക്കുന്ന അല്ലാ പൊരുതി കൊള്ളുക കാര്യത്തിൻ്റെ പക്കം തൂടി അടിയാറുകള അല്ലാ എന്നും ഉങ്ങളെയും ആക്കട്ടും അക്കോൽ കൗലി ഹദാ ഫലി വലക്കും